சர்க்கரைங்கிறது வேற ஒண்ணும் இல்ல. அது எப்படி உங்களுக்கு சர்க்கரை நோய் வந்தது? சும்மா அது ஆக்ஷன் பண்ணும். சர்க்கரை நோய் இருக்கிறவனுக்கு கீழ இரு சர்க்கரை நோய் இருக்கிறவனுக்கு கீழ போனா, சர்க்கரை நோய் இருக்கிறவனுக்கு மேல வரலாம்.
சக்கர லோ
உங்களுக்கு சர்க்கரை நோயே கிடையாது. எப்படி வந்துச்சு?
லோ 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 ஆயிடுச்சு சுகர்.
அதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் சர்க்கரை நோய் உங்களுக்கு கிடையாது.
கிடையாது.
எப்படி சர்க்கரை சர்க்கரை நோய் உங்களுக்கு கிடையாது. அப்புறம் எப்படி ச இதெல்லாம் வந்து உள்ள இருக்கிற விஷம் பண்ற வேலை. என்னது? அதெல்லாம் நீங்க ப நீங்க அதுதான் ஓய்வு தான் எடுத்துக்கணும்.
விஷம் பண்ற வேல.
அப்ப இப்ப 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 உட்காந்துருக்கிறீங்க. இப்ப நீ இட்லி தின்னீங்களா? தோசை தின்னீங்களா?
நைட்டு ஒரு இட்லி ரெண்டு இட்லி சாப்பிட்டேன். சாப்பிட சொல்ட்டாங்க.
அது சாப்பிட்டா மட்டும் சரி சரி அது சாப்பிட்டா மட்டும் சரியா போயிருமா? அது சரியாகாது. அப்ப மருந்து போடணும். அவ்வளோதான். அந்த மருந்து அவ்வளோதான். இது நீங்க சுத்தப்படுத்தியே ஆகணும். சரி நாங்கெல்லாம் இருபது முப்பது வருஷமா இருக்கிறோம். இதெல்லாம் வந்து நாற்பது வருஷமா ச இது சர்க்கரை நோயே கிடையாது. இதுதான் விஷம் பண்ற வேலை. என்னது? எடை எவ்வளோ இருக்கு? இப்ப எடை குறைஞ்சிருக்குமே?
விஷம் பண்றது. ஆ எடை கம்மியாயிருக்கே. அறுபத்தி ஒன்பது அதான் நேத்து அறுபத்தி ஒன்பது இருந்தது.
இன்னும் போகும். இப்ப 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 வந்து எல்லா பிரச்சனையும் குறைஞ்சிடும். எல்லாம் இது இது இதுதான் நீங்க சர்வதேச பிரச்சனையை குறைக்கிறீங்க. புரியுதா? அதனால நீங்க நீங்க தொகை கட்டி உள்ள வாங்க. சரியா?
ம்.
வந்து ஒழுங்கா செஞ்சீங்கன்னா தப்பிக்கலாம். மறுபடியும் குறைக்கணும் எல்லாம். இதெல்லாம் மறுபடியும் சரியாயிரும். நீங்க அது ஏன் இட்லிக்கும் சர்க்கரைக்கும் என்ன சம்மந்தம்? இட்லி சாப்பிட்டா சர்க்கரை நோய் எல்லாம் ஆகுமா? அதெல்லாம் பொய் அத்தனையுமே. அது வந்து உடம்பு அப்படி பண்ணுது. மறுபடியும் இந்த இட்லி மறுபடியும் என்ன பண்ணும்? வேலை பண்ணும். இந்த இட்லி வேலை பண்ணுமா? சாப்பிட்டது சளி, சாப்பிட்டது சளி.
சரி.
எப்படி மூணு நாளா நாலு கிலோ குறைஞ்சிருக்குது? ம், எப்படி? இதெல்லாம் விஷம். உடம்பு வெளியே உடம்பு விஷி வெளியே தரப்பு இதெல்லாம் பண்ணும். கரெக்டு தான். அதனால அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மறுபடியும் சரி பண்ணணும். இது இப்போ நாங்கள் இதெல்லாம் உடம்பு அப்படி பண்ணி தான் சரி பண்ணணும். இப்படி பண்ணி தான் அதெல்லாம் தற்காலிக. நீங்கள் வெளியே பயந்துட்டு ஓடுறீங்க, அது ஒன்றும் பண்ண முடியாது. பயந்துட்டா ஓட வேண்டியதுதான். பயந்துட்டா
சுவாசம் எடுக்க முடியல, மயக்கம் வந்தது. அதனால தான்.
எல்லாம் வரும். அது பேசாம அமைதியாக தான் படுத்துக்கணும். என்னது? உயிர் ஏன் போகல?
ஆ. ம்.
ஏன் உயிர் போகல? சக்கரை நோய் இருந்தவனே சாக மாட்டேங்கிறான். சக்கரை நோய் இருக்கிறவன்
ஆமா.
சக்கரை நோய் இருக்கிற ஏன் ப்ரெஷர் இருக்கிறவன் ஏன் அந்த உயிர் போகல? சக்கரை நோய் இருக்கும், சக்கரை நோய் வந்தவனே செத்து போயிடுறானா? புற்றுநோய் வந்த உடனே செத்துறானா? புற்றுநோய் வந்தோடனே சாகிறான், துடி துடித்தானே சாகிறான். அந்த மாதிரி தான் உயிரெல்லாம் ஒன்றும் போகாது. இதை சுத்தப்படுத்துறப்ப அந்த விஷம் வந்து எல்லாத்தையும் வந்து சேரும். சரியா? முயற்சி பண்ணுங்க.
சுத்தி இருக்கிறவங்க வ உடவே இல்ல என்ன நேத்து ஃபுல்லா சாப்பிட்டு தான் ஆகணும்னு ஒரே டார்ச்சர். அ முடியாதுன்னா ரெண்டு இட்லி குடுத்துட்டாங்க.
அதே மாதிரி எடுக்கணும். இப்போ எப்படி இப்போ எப்படி உட்காந்துருக்கிறீங்க? இட்லிக்கும் ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் இருக்கா? அது சரி, சாப்பிட்டாச்சு. அப்புறம் இது கடைசி வரைக்கும் வருமா? அப்போ சார் இட்லி சாப்பிட்றவங்களாம் ஏன் சக்கரை நோய் வருது? கேள்வி கேட்கலாம் இல்லையா?
ம்.
நீங்கள் எல்லாம் திருட்டு தான் இருந்தீங்க. என்னது?
ஆமா, தின்னுட்டு தான் இருந்தேன்.
எல்லாம் தின்னுட்டு ஏன் வந்தது நோய்? அதான் யாருக்கும் தெரியாது. இது யாருக்கும்
சரி ஆத்தா.
இந்த விஞ்ஞானத்துக்கு யாருக்குமே தெரியுமே, எல்லாரும் ஒத்துக்கிற மாதிரி. அதான் சொல்றேன், யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. இது விட்டு இப்படி வந்துட்டு தான் இருக்கும். இன்னும் அப்படி போனால் மறுபடியும் வர வேண்டியதை திருப்பி தான் வந்தாகணும். நீங்க தின்னீங்கன்னா சுத்தப்படுத்தியே தீரணும். இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு இன்னைக்கு வராட்டி பரவாயில்லனா நாளைக்கு இல்லை, ஏன்னா ஐம்பது வருஷம் கழிச்சு நீங்க அனுபவிச்சே தீரணும். ஐம்பது வருஷம் கழிச்சாவது அனுபவிச்சே தீரணும். முயற்சி பண்ணுங்க, எல்லாம் உங்க விருப்பம் தான்.
என்னய்யா? புரியல.
முயற்சி பண்ணுங்க, இல்லை உங்க விருப்பம் தான். நீங்க தான் முடிவெடுத்து நீங்க தான் வரணும். சரியா?
ஆ ஐயா இப்போ நானு ப மீண்டும் அந்த
இதுக்கு இனி விளக்கமெல்லாம் இல்லை, இனி போ விளக்கம் போதும். இனி இனிமேல் பயிற்சி தான். என்னது நீ பார்த்துட்டு எடுத்து அது வந்து மெல்ல செய்யலாம், ஒன்றும் அவசரம் இல்லை.
சரி.
நம்ம மூணு வேலை மெல்ல இன்னும் நிறைய உணவுகள்லாம் இருக்குது.
சரி.
அதெல்லாம் அறுபத்தொம்பது வந்துருச்சு இல்லையா, இதே போதும். நீ இதே மூணு கிலோ மூன்றரை கிலோ இன்னும் நான் இன்னும் குறைய போகும். முறையாக வாங்க, நீங்கள் கட்டிட்டு வாங்க, ஒன்றும் பயப்பட தேவையில்லை. எப்போ பொருளாதார வசதி இருக்குது அப்போ வாங்க. சரியா?
சரிங்க. கொஞ்சம் கொஞ்சமா கட்டிட்டுலாம் வர முடியாது ஐயா.
அதெல்லாம் வேண்டாம் ஐயா, அந்த மாதிரிலாம் எனக்கு கிடையாது. அதெல்லாம் சிஸ்டமே இல்லை.
ம்.
நீங்கள் உடனே முழுசும் கட்டிட்டு வாங்க. மறுபடியும் உங்கள்கிட்ட பேசுகிறேன்.
சரிங்க, சரி.